உச்சநீதிமன்றம் ஆணையிட்டு 1000 நாட்கள் ஆகிய வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வழங்காத திமுக அரசை கண்டித்து போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பாமகவினர் சார்பில் ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டில் வன்னியர் உள் இடஒதுக்கீடு வழங்க எந்த தடையும் இல்லை, உரிய தரவுகளை திரட்டி இடஒதுக்கீடு வழங்கலாம் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து இன்றுடன் 1000 நாட்கள் ஆகின்றது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படும் என வாக்குறுதி அளித்த தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது இடஒதுக்கீடு வழங்க முடியாது என அறிவித்து துரோகம் இழைக்கிறார் என கூறி வன்னியர் சங்கம் மற்றும் பாமக சார்பில் திமுக அரசுக்கு எதிராக தமிழகம் முழுவதும் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த வகையில் போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட பாமக சார்பில் பாமகவினர் மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தரவுகளை வைத்து தமிழகத்தில் ஆளும் திமுக அரசு வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என கோஷங்களை எழுப்பினர். இதில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் ராஜசேகர் மற்றும் பாமக செயற்குழு செயலாளர் மேகநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அமைப்பினர், வன்னியர் சங்கத்தை சேர்ந்த மக்கள் என 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசே, திமுக அரசே, பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே. இடஒதுக்கீடு வழங்குவதற்கு தடை இல்லை, வழங்க வேண்டும். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். தனிநபர் வருமானத்தில் தமிழக அரசே, தமிழக அரசே, கணக்கெடுப்பு நடத்து, கணக்கெடுப்பு நடத்து, கணக்கெடுப்பு நடத்து, சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்து.